அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான கறி வடை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு நான் கால் கிலோ மட்டன் கீமா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, மல்லி, புதினா, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, அதில் கொஞ்சம் தேங்காவும் பொரிகடலையும் நான் எடுத்து இன்றைக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அதில் பச்சை மிளகா, தேங்காய், பொரிகடலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, கசகசா, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இருக்கிற மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கறி வடை செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு கண்டிப்பாக நம்மளாம் நிறையா பேர் ட்ரை பண்ணாமலே விட்டுருப்போம். பட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது எங்கள் அம்மாவோட ஸ்டைல், எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் கீமாவை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கால் கேஜி தான் எடுத்திருக்கோம், அதனால் ஈஸியாகவே அரைச்சிடும் அது. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து பச்சை மிளகாய் எடுத்திருந்தேன், அதோடய காரம் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வடை நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கிடலாம். ஸோ சைடில் நான் வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி காய வச்சுருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் மட்டன் கோலா அப்படின்னு சாப்பிட்ருப்போம், அது எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி பொரிக்காமல் வடை வடை ஷேப்பில் எடுத்து பொரிச்சுக்கிறேன். ஸோ அப்போ நமக்கு உள்ளே நல்லா குக் ஆகி வரும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு பேட்சாக நீங்கள் போ போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கால் கேஜி மட்டன் வாங்கினாலே இதில் வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் கிட்ட வரும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். நம்ம ரெஸ்டாரண்ட் போனால் ரெண்டு பீஸ் தான் வாங்கியிருப்போம். நான் ரீசெண்டாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கேன், ரெண்டு பீஸ் தான் வாங்கியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி சம்திங் சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு நம்ம கால் கேஜி மட்டன் கீமா வாங்கி இது எல்லாமே வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தால் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம்.
இதே ரெசிபியை நம்ம சிக்கன்லேயும் பண்ணலாம். ஒரு சில பேர் மட்டன் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு சிக்கனில் சேம் இதே மாதிரி சிக்கன் வாங்கிட்டு அதை நம்ம மிக்ஸ் போன்லெஸ் சிக்கன் வாங்கணும். வாங்கிட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேம் தான். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சிக்கன் வடை ரெடி ஆயிரும். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் எப்படின்னு பிச்சு காட்டுறேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இது எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.